Redhills register office இருந்து கூப்பிடுற தூரத்தில் நம்ம வீடு இருக்குதுங்க. நீங்கள் கொடுக்குற காசை விட ஒர்த்தானதுங்க இந்த வீடு. அவ்வளோ பிரம்மாண்டமாக ரொம்ப அழகாக கணக்கச்சிதமாக கட்டிருக்கிறோம். ஆனால் பட்ஜெட் வைஸ் பார்த்தா ரொம்ப ரொம்ப காம்படிட்டிவாக லோவஸ்ட் இருக்கும். ஆனால் ப்ரீமியம் கன்ஸ்ட்ரக்ஷன். மெயின் கேட்டை திறந்தா அழகான போர்ட்டிக்கோ, மேலே படிக்கட்டு, ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ஷன். உள்ளுக்குள்ளே வந்து பாருங்க. கம்ப்ளீட்லி டீக் வுட் ஃப்ரேமோட மெயின் டோரு. உள்ளுக்குள்ளே வந்தனாக்கா விசாலமான ஹாலு, ரெண்டு பெட்ரூமே விசாலமாக இருக்குது. மேலே ஃபால் சீலிங் இருக்குது. ஹாலில் லைட்டிங்கு, பெயிண்டிங்லாம் பார்த்தா நல்லா ட்ரெண்டிங் மாடலில் அழகான கலரில் கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்குது. இங்கே ஒரு பெட்ரூமு, அங்கே ஒரு பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமோட, இங்கே கிச்சனு. ஸோ செகண்ட் பெட்ரூமும் அட்டாச் பாத்ரூம், ஃபர்ஸ்ட் பெட்ரூமும் அட்டாச் பாத்ரூம். அழகான லாஃப்ட்டு, கபோர்டு எல்லாமே இருக்கு. கிரிலோட அழகான யூபிவிசி விண்டோ. இங்கே பாத்ரூம் ரொம்ப ஸ்பேசியஸாக இருக்கு. Spacious kitchen with loft, cupboard எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கு. மூணு பேர் நின்று தாராளமாக இங்கே சமையல் செய்யலாம். மாஸ்டர் பெட்ரூம் இதுதான் மேட்ரு. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. ட்ரெண்டிங் டிசைன்ல சூப்பராக ட்ரை பண்ணிருக்கிறோம். இங்கே பாருங்க, வால் டிசைன் பாருங்க, மேலே பாருங்க, ஃபால் சீலிங் லைட்டிங்லாம் சூப்பராக இருக்கு. இங்கே லாஃப்ட், இங்கே கபோர்டு. ஓப்பன் பண்ணா அட்டாச் பாத்ரூம் ரொம்ப பெருசா இருக்கு. எதையுமே வேஸ்ட் பண்ணல. நம்ம வீட்டுக்கிட்ட பாருங்க, இது வீடு, அங்கே ரெண்டு வீடு கட்டிட்டு இருக்கிறோம். பின்னாடி ரெண்டு வீடு, இது ஒரு வீடு, அங்கே நாலு வீடு, அங்கிட்டு ரெண்டு வீடு. லோன் போட்டு வாங்க நினைக்கிறீங்க, லோனுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. விலை வந்து 34 லட்ச ரூபா. ஆனால் கையில் முன்பணம் 6 லட்ச ரூபா ப்ளஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் இருந்தனாக்கா இந்த வீடு வாங்கிக்கலாம். இடம் வேணாலும் நம்மள்ட்ட இடமும் இருக்குது. இடம் வந்து ரொம்ப ரொம்ப மற்ற விலையை விட கம்மியாக கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. 34 லட்ச ரூபாய்க்கு ரொம்ப ஒர்த்தான வீடு. உடனே புக்கிங் ஆர்டர் பண்ணுங்க.